ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். ஏன் ஜாதகம் பார்க்க வேண்டும்? ஜாதகம் என்பது வேறொன்றும் இல்லை, பிரம்மா நமக்கு எழுதிய தலையெழுத்து தான் ஜாதகம். நாம் பிறக்கும் பொழுது கோள்கள் எப்படி அமைந்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஜாதகம் பார்த்தால்தான் தெரியும். பிரம்மா நம்முடைய தலையிலே என்ன எழுதியிருக்கிறார், நமக்கு சாதகமான காலம் எப்பொழுது வரும், அல்லது வந்து முடிந்து விட்டதா, நமக்கு சாதகமான கோள்கள் எவை, நட்சத்திரங்கள் எவை, கிழமைகள் எவை, எண்கள் எவை, திசைகள் எவை, இவைகளையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் ஜாதகம் பார்த்து தான் ஆக வேண்டும். வேற எந்த வழியும் இல்லை. ஜாதகம் உண்மையா? ஜோதிடக்கலை பொய் என்றால் எத்தனை இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்றும் இந்த கலை இருந்திருக்காது. ஜாதகத்தில் உண்மை இருப்பதால் தான், ஜோதிடத்தில் உண்மை இருப்பதால் தான் இவ்வளவு காலம் கடந்தும் இன்றும் உயிர்ப்போடு இருக்கிறது இந்த ஜோதிட கலை. நூற்றுக்கு நூறு சதவீதம் ஜாதகம் உண்மையே. அது ஐந்து நிமிட இடைவெளியில் பிறந்த இரட்டை குழந்தையாக இருந்தாலும் சரி, லக்னத்திலோ சந்திரனுடைய நிலையிலோ ஒரு ஐந்து நிமிட இடைவெளியில் பெரும் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே ஜோதிடம் உண்மைதான். பல ஆண்டுகள் இதில் ஆய்வு செய்தவன் என்ற முறையில் சொல்கின்றேன். ஒரு நூறு மருத்துவருடைய ஜாதகத்தை பார்த்திருப்பேன், நூறு பொறியாளருடைய ஜாதகத்தை பார்த்திருப்பேன். இதையெல்லாம் நாம் நான் ஆராய்ச்சி செய்வதற்காக பார்த்தேன். துர்மரணங்கள் ஏற்பட்ட அமைப்புடைய ஜாதகங்களை ஒரு நூறு ஜாதகங்களை எடுத்து ஆராய்ந்திருக்கின்றேன். உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுடைய ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய ஜாதகங்களை, பெரும் புள்ளிகளுடைய ஜாதகத்தை எடுத்து ஆராய்ந்திருக்கின்றேன். மனம் நலம் பாதிக்கப்பட்ட பல ஜோதிட ஜாதகங்களை எடுத்து ஆராய்ச்சி செய்திருக்கின்றேன். இவ்வாறு ஆராய்ச்சி செய்து பார்க்கையிலே ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்று எனக்கு தெரிய வந்தது. இந்த கலை உன்னதமான கலை. இந்த கலை உண்மை உண்மையை எடுத்துச் சொல்லும் கலை. பிரம்மன் நமக்கு என்ன தலையெழுத்து எழுதியிருக்கின்றான் என்பதை சொல்லக்கூடிய கலை. இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.